ஆஞ்சநேயர் ஃபஸ்ட்டாக வந்த இடம்.
ராமாயண காலப்பகுதியில் அனுமன் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்தப்போ முதலாவதாக வந்திறங்கிய இடம் என்று இதுதான் சொல்லப்படுது. ராமர் தனக்கான படைகளை திரட்டுறதுக்கு திரட்டின இந்த இடம் என்ற மாதிரியும் இந்த இடம் கூறப்படுது.
முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தா வந்து இந்த பதினெட்டு அடி உயரமுள்ள அனுமான் சிலை வந்து இலங்கையிலேயே உள்ள மிக உயரமான அனுமான் சிலைகளில் ஒன்றுன்றது வந்து
रघुपति राघव राजा राम पतित पावन।
சீதையை அனுமன் சந்திச்ச அந்த இடத்துல கட்டப்பட்ட கோயில் என்ற மாதிரியும் அதை சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே வந்து அசோகவனம் என்ற மாதிரியும் கூறப்படுது.
முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சு கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். வாங்க நேர வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதிஷன். இப்போ நாங்கள் பார்க்க போகிற இந்த இடம் வந்து ராமாயண காலப்பகுதியில் அனுமன் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்தப்போ முதலாவதாக வந்திறங்கிய இடம் என்று இதுதான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ராமாயண காலப்பகுதியில் நடந்த போர் நடந்த நேரங்களில் வந்து ராமர் தனக்கான படைகளை திரட்டுறதுக்கு திரட்டின இந்த இடம் என்ற மாதிரியும் இந்த இடம் கூறப்படுது. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்ன்றதை விளக்கமாக சொல்கிறேன். இந்த சுரங்கப்பாதை வந்து இலங்கையிலேயே மிக நீண்ட சுரங்கப்பாதைன்றது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த சுரங்கப்பாதையை தாண்டப்போ வல பக்கம் ஒரு நீர்வீழ்ச்சியிட பகுதி ஒன்று வந்துட்டு இருக்கும். அந்த நீர்வீழ்ச்சி வந்து ரம்போட நீர்வீழ்ச்சியிட பகுதி தான். இதுக்கு முதல் காணொலியில் நான் விளக்கமாக ரம்போட நீர்வீழ்ச்சி சம்மந்தப்பட்ட வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க.
கோயிலோட பெயர் ஸ்ரீ பக்த ஹனுமான் கோயில். இப்படி சொன்னால் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆனால் ரம்போட ஆஞ்சநேயர் கோயில்னு சொன்னால் இங்கே நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்புகள் இருக்குது. சரி, இந்த கோயிலோட வரலாறும் ராமாயண தொடர்பை பற்றியும் நாங்கள் பார்த்து கொண்டு அப்படியே போவோம். இந்த கோயில் வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் வந்து கட்டப்பட்டது. சின்மயா மடத்தினரால் வந்து நிர்வகிக்கப்படுகிறது. சுவாமி சின்மயானந்தாரோட விருப்பத்தினால் உருவாக்கப்பட்டதுன்றது சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வந்து சுவாமிகள் இலங்கைக்கு வந்தபோது ரம்போட என்ற இடத்தை வந்து ராம் போத, அதாவது ராமர் பற்றி அறிவு என்று அவர் அழைச்சதாகவும் அவரோட குருகுல வேதாந்த கல்வி நிலையம் போன்ற ஒரு ஆசிரமத்தை இலங்கையிலும் உருவாக்க வேண்டும் என்று அவர் நினைச்சதாகவும் சொல்லப்படுது. அந்த காரணத்துக்காக வந்து இலங்கை அரசிடமிருந்து பத்து ஏக்கர் நிலம் இந்த ரம்போடு என்ற இடத்துல வந்து அவர் கொள்வனவு செய்யப்பட்டது என்றும் சொல்லப்படுது.
அந்த சுவாமி சின்மயானந்தான்றது என்ன விஷயம் அது?
இவர் தான் இந்த Chinmaya mission, India Chinmaya mission head ஆஃபீஸில் முன்னே இருந்து பெரிய சுவாமி.
ஆஹா, ஓகே ஓகே ஓகே.
அவரோட இவரோட தீட்சையில் தான் இவர் தான் அவரோட வாழ்ந்த காலம் தான் இந்த நூறு வருஷம்.
ஆஹா,
அவர் தான் அங்கே இந்தியாவிலேருந்து சொல்லியிருக்கிறதா இங்கே இந்த இடத்துக்கு ஆஞ்சநேயர் ஃபஸ்ட்டாக வந்த இடம் அவரோட இதுன்ற பிறகு தான் அந்த கோயில் கட்டப்பட்டது.
கோயில் கட்டணும்னு சொல்லி அப்படியே. ஆ ஆ okay okay okay, thank you.
சரி, இந்த கோயில் கட்டப்படுறதுக்கு இல்லாட்டி அதுக்கான சில விஷயங்கள் அதில் வருட ரீதியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. நாங்கள் பார்ப்போமாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் வந்து சுவாமி தேஜோமயானந்தர் வந்து இலங்கைக்கு வந்து அனுமான் ஆலயம் உருவாக்க ஆசி வழங்கினார் என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பூமி பூசை நடத்தப்பட்டதுன்ற மாதிரியும், பதினெட்டு அடி உயரமான அனுமான் சிலை வந்து மகாபலிபுரத்தில் வடிவமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சிலையின் பிரதிஷ்டை இங்கே ரம்பொட என்ற இடத்துல நடைபெற்றன்ற மாதிரியும், ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் எட்டாம் திகதி வந்து
குடமுழுக்கு வந்து நடைபெற்றிருக்கிறது.
இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தா வந்து இந்த பதினெட்டு அடி உயரமுள்ள அனுமான் சிலை வந்து இலங்கையிலேயே உள்ள மிக உயரமான அனுமான் சிலைகளில் ஒன்றொன்று வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, ராமாயணத்தோட அனுமானுக்கும் இதுக்கும் அவ்வளவு நெருக்கம் இருக்கு என்னன்ற சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ராவணன் சீதையை இலங்கையை கடத்தி வந்தபோது வந்து அனுமான் தேடி வந்த முதல் இடம் இது என்ற மாதிரியும், ராமர் தனது படைகளை இங்கு தயார் செய்ததாகவும் வந்து சொல்லப்படுது. நான் சொன்ன விஷயங்கள் காண நினைக்கிறேன். சரி வாங்க நேரா கோயிலுக்குள்ளேயே போயிட்டு பார்ப்போம்.
ஸோ இதில் கழட்டிட்டு போகிறாளாம்.
रघुपति राघव राजा राम, पतित पावन सीताराम। सीताराम सीताराम, भज प्यारे तू सीताराम।
கோயிலுக்குள்ளே காணொலி எதுவும் எடுக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருந்தது, அதில் போர்டு போட்டிருந்தது. அதனால் இது வெளியில் கோயிலுக்கு பின்பக்கம் தான் நான் இந்த காணொலி எடுத்துகிட்டு இருக்கேன். உள்ளுக்கு சும்மா கொஞ்சமாக எடுத்துகிட்டு நாங்கள் அப்படி அங்கால தொடருவோம்.
रघुपति राघव राजा राम, पतित पावन सीताराम। सीताराम सीताराम, भज प्यारे तू सीताराम। ईश्वर अल्लाह तेरो नाम, सबको सन्मति दे भगवान। रघुपति राघव राजा राम, पतित पावन सीताराम। सीताराम सीताराम, भज प्यारे तू सीताराम। ईश्वर अल्लाह तेरो नाम, सबको सन्मति दे भगवान। रघुपति राघव।
राजा राम पति।
இந்த கோயிலுக்கு எதிரே இருக்கிற மலை வந்து இயற்கையாகவே அனுமன் உறங்கி இருக்கிற ஒரு உருவப்படத்தோட வந்து அந்த உருவத்தில் அமைஞ்சிருக்கிறது வந்து இங்கே வியக்கத்தக்க ஒன்றாக தான் காணப்படுது. இங்கே இருக்கிற மக்கள் அனைவராலையும் வந்து அதை உண்மையாகவே அனுமன் உறங்கி இருக்காருன்றதை நம்பக்கூடியதாக இருக்குது. நீங்கள் கூட இந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. இப்போ
ராமாயணத்தோடு தொடர்புடைய இந்த கோயிலை நாங்கள் பார்த்துருந்தோம். நுவரெலியாவாக இருக்கட்டும் சரி, ரம்போடையாக இருக்கட்டும் சரி, ராமாயணத்தோட வந்து நெருங்கிய தொடர்புடையதாக காணப்படுது. நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிற அந்த இடம் வந்து சீதா எளிய அம்மன் கோயில்.
அந்த குறிப்பிட்ட கோயில் வந்து சீதையை அனுமன் சந்தித்த அந்த இடத்துல கட்டப்பட்ட கோயில்ன்ற மாதிரியும் அதை சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே வந்து அசோகவனம்ன்ற மாதிரியும் கூறப்படுது. நாங்கள் அடுத்ததாக அந்த கோயிலை தான் நேரில் போயிட்டு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருக்குது. அந்த காணொலி உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களுக்கு நான் நிதுஷன். நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.